கொசஸ்தலை ஆற்றின் குறுக்கே ஆந்திரா தடுப்பணை கட்டுவதை தடுக்க தமிழக முதலமைச்சர் கடிதம் மட்டும் எழுதினால் போதாது என்று தமாக தலைவர் வாசன் தெரிவித்துள்ளார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் அக்கட்சியின் மகளிர் அணி கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்க வந்த வாசன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தடுப்பணையை தடுக்க மூத்த அமைச்சர்கள் குழுவை ஆந்திர அரசுடன் பேச அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
உடனடியாக முதலமைச்சர் மூத்த அமைச்சர்கள் கொண்ட குழுவை ஆந்திர மாநிலத்துக்கு அனுப்பி ஆந்திர முதல்வரோடு அரசோடு பேசி மொத்தத்திலே தமிழகத்திற்கான தண்ணீர் தேவை பல மாவட்டங்களிலே அதனால் முற்றிலும் பாதிக்கப்படும் என்பதை வலியுறுத்தி ஏற்கனவே பாலாற்றின் குறுக்கே ஆந்திர தடுப்பணைகள் கட்டும் முயற்சியினால் தமிழகம் பாதிக்கப்பட்டதையும் சுட்டிக்காட்டி உடனடியாக தடுப்பணை கட்டும் முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஆக்கப்பூர்வமான பணிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும்.